எனக்கு தெரிந்த விசேஷித்த காரியங்களை நீங்களும் தெரிந்து கொள்ளணும். எண்பதாவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தில், உமது கரம் உமது வலது பாரிசத்து புருஷன் மீதிலும் உமக்கு நீர் திடப்படுத்தின மனுஷகுமாரன் மீதிலும் இருப்பதாக என்று சங்கீதக்காரன் பாடியிருக்கிறான். புருஷன் மீதிலும் மனுஷகுமாரன் மீதிலும் என்று வெகு காலத்துக்கு முன்னமே சங்கீதக்காரன் பாடியிருக்கிறான். புருஷன் என்று யாரை குறித்து சொல்லுகிறான்? மனுஷகுமாரன் என்று யாரை குறித்து சொல்லுகிறான்? வேதம் அதற்கு பதில் சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிற போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்திருக்கிறபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்பதாக. இயேசுவே மாம்சத்திலிருந்த நாட்களில் மார்க்கு எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் பதினான்காம் அதிகாரம் அறுபத்தி இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, நான் அவர்தான், மனுஷகுமாரன் சர்வ வல்லவரின் வலது பாரிச்சத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் நீங்கள் காண்பீர்கள் என்றார் என்பதாக வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, சங்கீதக்காரன் எண்பதாவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தில் சொன்னபடி வலது பாரிச்சத்து புருஷன் யார்? வலது பாரிச்சத்தில் வீற்றிருக்கிற மனுஷகுமாரன் யார்? அவர்தான் உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்தவர். உங்களுக்காக எனக்காக ஜீவனை கொடுத்த புருஷனாகிய இயேசுவை, மனுஷகுமாரனாகிய இயேசுவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது இந்த பூமியில் எந்த விதமான குறைவும் இல்லாதபடி சகல நன்மைகளையும் பெற்று சந்தோஷமாய் வாழ முடியும்.